இந்த நாடு 8 நாடுக்கு எதுக்கு வந்திருக்கேன்னா, எல்லாரும் ஒரு நோக்கத்தோடு வந்திருக்காங்க. ஆனால் எனக்கு பாருங்க, இந்த 8 நாட்டுடைய கல்ச்சர், இந்த 8 நாட்டுடைய விவசாயம், என்ன தொழில் பண்ணுறாங்க, தொழில் எப்படி லாபம் நஷ்டம் வருது அவங்களுக்கு, அவங்களுடைய கலாச்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்க்கறதுக்கு தான் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து இந்த 8 நாடுகளுக்கும் வந்திருக்கிறேன். முதல் நாடு இந்த பிரான்ஸ், பாரிஸ். இங்கே பாருங்க, விவசாயத்தை பாருங்க. இதையெல்லாம் உருளைக்கிழங்கு, எல்லாமே உருளைக்கிழங்கு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து கோதுமை என்ன செய்கிறாங்க, அவங்க ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, இவங்க எப்படி இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி ஆட்களே குறைவாக வச்சு என்ன செய்கிறாங்க, வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் இங்கே தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்தியா வந்து உங்களுக்கு நான் என்ன செய்வேன், ஆள் குறைவை எப்படி விவசாயம் பண்ணுறதையும் சொல்லிக் கொடுப்பேன். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, இந்த அப்துல் கலாம் இயக்கம் வந்து வெறும் கலெக்டர் மீட்டிங், தாசார் மீட்டிங்கில் மட்டும் நான் அப்துல் கலாம் தலைவர் பேசலை. ஒவ்வொரு நாடுகளுக்கும் வந்து இந்த விவசாயம், இந்த கலாச்சாரம் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தான் நான் பேசுகிறேன். ஏன்னா அப்துல் கலாமும் அப்துல் அவர்களும் பொன்ராஜ் அவர்களும் ஒரு தலைவனுக்குள்ள தகுதி சகலத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னாங்க. இந்த விவசாயத்தில் அப்துல் கலாம் மாநில தலைவராக இருந்து இந்த பிரான்ஸ்லேருந்து பேசுகிறேன். ஸோ நான் பல கிராமங்களில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் எங்கள் ஊரில். ஆனால் இந்த மண்ணை பாருங்கள், புது புது மண்ணாக இருக்குது. இந்த மண்கள் என்னன்னா, இவங்க விவசாயம் பண்ணும்போது புது புது மண்ணாக என்ன செய்கிறாங்க, இவங்க போடுறாங்க. போட்ட பிறகு தான் இவங்க விவசாயம் நல்லா இருக்குது. எங்கே பார்த்தாலும் மலைகள், அது மரங்கள் வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால தான் பாருங்கள், வானம் பார்த்த பூமியாக இருந்தாலும் இங்கே விவசாயம் செழித்தோங்குறது. யாருமே இல்லை, வெறும் மிஷின். அதுதான் என்ன செய்யுது, இங்கே விவசாயத்தை பண்ணுது. அதே மாதிரி உங்களுக்கு நான் எப்படி இந்த ஆட்களே இல்லாமல் இருந்தாலும் எப்படி விவசாயம் பண்ணலாம் என்று உங்களுக்கு இந்தியாவுக்கு வந்து சொல்லித் தருகிறேன். அப்துல் கலாம் விவசாய சங்க தலைவர், மாநில தலைவர், பிரான்ஸ்லேருந்து பேசுகிறேன். அடுத்து நான் பெல்ஜியத்தை நோக்கி போயிட்டு இருக்கேன். Thank you.